அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தவக்காலம் வந்து நமக்கு தொடங்கிட்டு, இந்த தவக்காலத்தில் வந்து நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, நாம் வந்து தவக்காலத்தை என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நினச்சிருப்பீங்க. போன இயர் பார்த்தீங்கன்னா தவக்காலத்தில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சர்ச்சில் நாங்கள் வந்து தவக்காலமாக போயிருந்தோம். அப்போ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு வந்து ரொம்ப thanks. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போவும் நாங்கள் இந்த வருஷம் தவக்காலத்துக்கு வந்து சர்ச்சுக்கு போயிருக்கோம். அது எங்கே இருக்குன்னு அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தவக்காலம் ஆரம்பித்த உடனே என்ன நினைப்போம் நம்ம எல்லாருமே, கண்டிப்பாக வந்து தவக்காலத்தை முன்னிட்டு வந்து நம்ம நிறைய இடங்களுக்கு போகணும், நிறைய ஆலயத்துக்கு போய் சிலுவை பாதை சொல்லணும் கண்டிப்பாக அப்படி நினைப்போம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்புறம் நம்ம வந்து ஒரு சந்தி இருந்து இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும், நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நினைப்போம். ஏன்னா நம்முடைய கர்த்தர் வந்து நமக்கு வந்து அதுதான் சொல்லியிருக்கிறாரு. அதாவது நாம் வந்து விரதம் இருக்கிறத விட அடுத்தவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுதாங்க இந்த தவ காலத்தில் வந்து சொல்ல வர்றதே. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட பேசாமல் இருப்போம். அப்போ வந்து அவங்க வந்து ம நம்மகிட்ட நாமளே அவங்ககிட்ட பேசணும்னு நினச்சாலும் அவங்க ஏதோ சின்ன விஷயம் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து நம்மளால் அவங்ககிட்ட போய் ஷேர் பண்ண முடியாது, இல்லை அதை எப்படி பேச அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் வந்து கடவுள் வந்து நமக்காக தான் சிலுவையிலே வந்து அறையப்பட்டார். அதை நினச்சி பார்த்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம யாருக்கிட்டையுமே சண்டை போட மாட்டோம், பகையும் வச்சுக்க மாட்டோம். அதனால வந்து இந்த வருஷம் நிறைய பேர் உங்கள் சொந்தக்காரங்கக்கிட்ட இல்லை உறவுக்காரங்கிட்ட இல்லை வெளியில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அந்த மாதிரி சண்டையில் இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து அவங்களே தப்பு செஞ்சாலும் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டு பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து தாழ்ந்து போகிறது தப்பு இல்லைங்க கண்டிப்பாக. அதனால நம்மளால் இப்போ அவங்க வந்து நம்மகிட்ட பேசாமல் இருக்காங்க, இல்லை நீங்களே போய் பேசுங்க, அப்படியும் பேசலைன்னா அதை வந்து கேர் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களே ஒரு நாள் வந்து உங்களை தேடி வருவாங்க. முடிஞ்ச அளவு வந்து நம்ம தவ காலத்தில் வந்து நல்லதே செய்யணும். அவங்க செஞ்ச தப்பை வந்து மறந்து நாம் வந்து ஒரு புது வாழ்வு வந்து கண்டிப்பாக வாழணுங்க. ஏன்னா கடவுள் வந்து சிலுவையில் அறையும் போது பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அழும்போது சொல்லுவாங்க, எனக்காக அழாதீங்க, உங்களுடைய வருங்கால சந்ததியினர் அழுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னென்னா இந்த உலகத்தில் வந்து பாவங்கள் வந்து இப்போ நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து இந்த பாவங்களை வந்து நம்ம எப்படி குறைக்கணும்னா நம்மளால் மட்டும்தாங்க முடியும். நம்முடைய மனித நேயம் வந்து இன்னுமே இருக்குதுங்க. நிறைய இடத்துல சொல்லுவாங்க மனித நேயம் செத்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம கையில் தாங்க எல்லாமே இருக்குது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு குறிக்கோளாக இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் வந்து மனித நேயம் வந்து எப்போவுமே செத்து போகாதுங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா தவக்காலத்தை முன்னிட்டு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஆலயம் தாங்க நாங்கள் திருப்பயணம் வந்து சென்று இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய சேனலை வந்து இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தவக்காலத்தில் வந்து நம்ம வந்து ஏன்னா நம்மளால் நிறைய இடத்துக்கு போக முடியாது. அப்போ வந்து இந்த வீடியோஸ் மூலமாக நம்ம நிறைய ஆலயங்களை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிக்க முடியுங்க. இந்த முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த ஆலயங்கள் எல்லாமே நாங்கள் அந்த வீடியோவில் காட்டுற ஆலயங்கள் முழுவதுமே திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த ஆலயங்களுடைய பெயர் வந்து நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்ல மாட்டேன். நீங்கள் இந்த ஆலயங்களை பார்த்துட்டு உங்களுக்கு இது என்ன ஆலயம் அப்படின்ட்டு நீங்களே வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்வதை விட நீங்களே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த ஆலயம் இது என்ன ஆலயமாக இருக்குது, இது எங்கே இருக்குது, எந்த ஏரியா, அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆர்வமாக இருக்கும். அதனால தாங்க நான் அந்த வாட்டி வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறேன் இந்த ஆலயத்தில் பேரும் எல்லாம். ஆலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் தாங்க நிறைய ஆலயங்கள் வந்து கட்டியிருக்காங்க. திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் பல புகழ்பெற்ற ஆலயங்கள் வந்து கண்டிப்பாக இருக்குதுங்க. மாரப்பாடி அந்தோனியார் ஆலயம், மேட்டுப்பட்டி வியாகுல மாதா ஆலயம்னு புகழ்பெற்ற ஆலயம் நிறையாவே இருக்குது. இந்த ஆலயம் பாருங்கள், ரொம்ப அருமையாகவே இருக்கும். இதோட உட்பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதனுடைய டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு அதோட டிசைன் வடிவமைப்பு எல்லாமே கலை கச்சிதமாக நிறைய பண்ணியிருப்பாங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வேறு ஆரம்பிச்சிட்டு நமக்கு நிறைய பேருக்கு வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் நிறைய ஆரம்பிச்சிட்டு அதனால் நிறைய பேர் நினைப்போம் நம்மளால் திரு தவக்கால திருப்பயணம் வந்து மேற்கொள்ள முடியலையே அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க வந்து இப்போ நிறைய பேர் வந்து தவக்கால திருப்பயணம் மேற்கொண்டு வீடியோலாம் போடுவாங்க. அந்த மாதிரி பாருங்கள். ஏன்னா நாமளும் இதில் வந்து கண்டிப்பாக பங்கெடுத்த மாதிரி இருக்கும். அந்த கோயிலெலாம் பார்க்கும்போது நாமளே அந்த இடத்த பார்த்து சுற்றி வந்த மாதிரியே இருக்குங்க. அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்குங்க. இந்த தவக்கால திருப்பயணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதாவது ஒரு டூர் மாதிரி தாங்க இதுவே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தவக்கால திருப்பயணத்தினுடைய முக்கியத்தை வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து நாம் கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணுங்க. அவங்க எதுக்காக போகிறோம், எதுக்காக இந்த திருப்பயணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணுங்க.
நம்ம வீட்டில் கண்டிப்பாக பெரியவங்க இருப்பாங்க. பெரியவங்ககிட்ட வந்து குழந்தைகளை கேட்க சொல்லுங்கள். ஏன்னா அவங்க தான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த காலத்தில் உள்ள பெரியவங்களுக்கு தாங்க நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். நம்ம அவங்கக்கிட்ட நிறைய கேட்கும்போது அவங்க வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்க வந்து அதை வந்து மனசில் வந்து பதிய வச்சுடுவாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, போன வருஷம் இவங்க என்ன வீடியோ போட்டிருப்பாங்க தவக்கால திருப்பயணத்தில் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிப்பீங்க. நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அங்கே உள்ளவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வீடியோ வந்து இருக்குங்க. அந்த வீடியோவை வந்து நீங்கள் பாருங்கள். நாங்கள் போன வருஷம் தவக்காலத்தில் என்ன ஆலயங்கள்லாம் காட்டியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த கோயிலை வந்து உட்பகுதி அந்த பீடத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒவ்வொரு ஆலயத்தையும் பார்க்கணும். ஏன்னா இப்போல்லாம் ஆலயங்கள் எல்லாமே நல்லாவே பெரிய கோயிலாகவே கட்டிட்டு வராங்க. இந்த க தவக்காலம் ஆரம்பித்ததுலேருந்து கண்டிப்பாக எல்லாருமே விரதம் இருப்பீங்க. அதே மாதிரி விரதம் மட்டும் இல்லாமல் நாம் வந்து ஏழை எளியவர்களுக்கு வந்து க நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து உதவி செய்யணுங்க. அதுதாங்க இந்த தவக்காலத்தினுடைய முக்கியத்துவமே.